हर हर महादेव हर हर महादेव हर हर महादेव हर हर महादेव சிறப்புறா <laughs> ஏறுகிறது ஏங்கிறது ஏனாட்டिक ராஜ்யம் ஏலந்தந்த ராஜ்யம் தான் ஆட்சிக்கு குரு குரு பண்ணி பால்கு பால்கு குஞ்சே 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 எச்சு மட்டி குரந்து இல்லே குண்ட பால்குண்ட பரம்பரைச்சனாரா பாா பாா சம்பாதிச்சனமா ஆளு தானமோ தான്യമோ ரொக்கமோ रोजமேவ தக்கவோல ஏது இல்லை ஆனா இன்னண்டு போய் மீ அம்மா அந்த மார்டிக் புரோஜெக்ட்டே கட்டட்டே புடி பக்குயா மைமூத் போடாதீங்க ஸ்கூல் வால விட்டுட்டான் வாட்ட அந்த மைம்மா மே புடி கிடிச்சவரா? புடி கிடிச்சவரா? ஆளு. மேமக்க என்ன கேள்வியா? ஆ. பூனாலு மயம்பிச்சுது ரெண்டே லைன். என்னால எல்லாம் நம்பிச்சே. ஆ நீ புடி கிடிச்சவரா? புடிச்சாலும் இப்புடி கிட்டு. எட்டோ நான். நீ பூனாலு. பூனாலு. நீ அம்மா கூலி போடு. போடுது. புடி. அதுக்கு நான் பூனாலு பிடிச்சது. கிட்டு. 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 மேமக்க பாரு. கிடிச்சி போறா. அந்த புருஞ்சோ டூ பிளேயர் அந்த. பை அதானே எல்லாம். ஆ. அந்த பத்திரினையில 800க்கு அப்ளை செய்துட்டேமோ ดู கே. அற்கா நீ சமந்தர தண்ணி பாயில நாக்குதுமே கே. நெ நெ போய் வாடைல பேர்

அதுல என்ன உண்டால என்ன உத்தே பாளங்க வினியே ஐந்து பக்கு உண்டால ஜெரவினாப்பூர்ல ஆவுற ஆவத்ரே அதுనికாக கட்டா நா ஆறுమంది கூடுதுல சம்பதா అవును ஆறுమంది சரி ஜெட்டுப்பட்டி குரந்தல இருந்த பாளிகுண்டపరి பாளஞ்சுச்சுங்கరా అలా అయినా நான் பாளிகுண்ட ஊரே பటణం நீல பாடுதே முகமேன மெச்சுப்புல மாட்டாதேங்களா டீச்ச மரக்கீ நீல பாடுதே ஏய் 3 மரக்கே தேடுதல்ல டீச்ச மரக்கே இல்ல ஆவற பறங்கடா ஏய் பைனாகட டீச்ச மரக்கே மணிர்தா சின்ன கொத்தா சின்ன கூள்ள கொள்ளு i <laughs> do